அனைவருக்கும் வணக்கம். பெரும்பாலான இந்தியர்கள் அரசு வேலை பெறுவதை தங்களது இலக்காக கொண்டுள்ளனர். காரணம், நிரந்தர பணி, நிலையான ஊதியம், சலுகைகள் மற்றும் மரியாதை என எண்ணற்ற அம்சங்கள் அரசு பணியில் அடங்கியுள்ளன. அரசு வேலைகளில் இன்னும் சிறப்பு வாய்ந்தது ஐ.ஏ.எஸ், ஐ.பி.எஸ் மற்றும் ஐ.ஆர்.எஸ் பதவிகள். ஐ.ஏ.எஸ், ஐ.பி.எஸ் பதவிகள் மிக உயர்ந்த பதவிகள் என்று நமக்கு தெரியும். ஆனால் இந்த பதவிகளுக்கு எவ்வளவு மாத ஊதியம் வழங்கப்படும் என்று தெரியுமா? ஏழாவது கமிஷன் அமலுக்கு வந்த பிறகு முன்பை விட சம்பளம் அதிகரித்துள்ளது. ஐ.ஏ.எஸ் அதிகாரிகள் முதலில் பணியில் சேரும்போது அவர்களுக்கு அடிப்படை ஊதியம் ரூபாய் 56,100 வழங்கப்படும். இதுபோக டிஏ, டிஏ மற்றும் ஹெச்ஆர்ஏ ஆண்டுதோறும் உயர்ந்து கொண்டே இருக்கும். வயது, அனுபவம் மற்றும் தகுதிக்கு ஏற்ப அதிகாரிகளின் ஊதியம் அதிகரிக்கப்படும். உதாரணமாக, ஒரு அமைச்சரின் செயலாளர் பதவியில் இருக்கும் ஐ.ஏ.எஸ் அதிகாரியின் அடிப்படை ஊதியம் சுமார் 2,50,000 வரை இருக்கும். மேலும் ஐ.ஏ.எஸ் அதிகாரியின் பதவிக்கு ஏற்ப தர ஊதியம் ரூபாய் 5,400 முதல் ரூபாய் 10,000 வரை வழங்கப்படும். ஐ.பி.எஸ் அதிகாரிகளை பொறுத்தவரை முதலில் பணியில் சேரும்போது அடிப்படை ஊதியம் ரூபாய் 56,100 வழங்கப்படும். மேலும் டிஏ, டிஏ மற்றும் ஹெச்ஆர்ஏ ஆகியவற்றை சேர்த்து மொத்தம் ரூபாய் 67,320 வழங்கப்படும். இதே போல ஐ.ஆர்.எஸ் அதிகாரிகளின் தொடக்க கால சம்பளமாக ரூபாய் 56,100 வழங்கப்படும். அவர்களுக்கு அதிகபட்சம் ரூபாய் 2,25,000 வரை மாத ஊதியம் வழங்கப்படும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.